சுவாமி சரணம். ஐயப்ப சுவாமி மண்டல கால விரதத்தில் எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இந்த காணொலியில் ஒரு 5 பாயிண்ட்டாக தெளிவாக பார்க்கலாம். காலையிலே சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி குளிர்ந்த நீரில் குளிக்கணும். அதே போல் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குளிக்கணும். குளித்து முடித்த பிறகு டெய்லியும் காலையில் கண்டிப்பாக சரணம் பாடணும். அதே போல் ஈவினிங்கும் கண்டிப்பாக சரணம் பாடணும். கண்டிப்பாக இது பண்ணுங்கள். அதே போல் ஹேர் கட்டோ சேவிங் பண்ணுறதோ நகை வெட்டுறதோ கண்டிப்பாக நம்ம வெட்டவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரட்டு பாக்கு நிச்சயமாக அது போடவே போடக்கூடாதுங்க. ஏன்னா அந்த விரதத்தை நம்ம வகுத்ததே இந்த ஐயப்ப சாமியே நமக்கு சொன்ன விரதம். அதனால் அந்த விரதத்தை நம்ம சீர்குலைக்க வேண்டாம். கண்டிப்பாக புகையிலை பாக்கு இதெல்லாம் போடவே போடாதீங்க. மது அருந்தவே அருந்தாதீங்க. மது மேக்ஸிமம் யாரும் அருந்த மாட்டாங்க. ஆனால் புகையிலை பாக்கு கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா மெத்தையிலையோ தலாவணி வச்சு தூங்கக்கூடாது. நீங்கள் டைல்ஸ் தரையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குளிரும். அதனால் பாய் போக அது விரித்து அது மேலே படுத்துக்கோங்க. அதுபோல் காலில் செருப்பு அணியக்கூடாது. நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, அந்த ஆஃபீஸ் டியூட்டி, இப்போ இண்டஸ்ட்ரீஸ்லாம் கண்டிப்பாக ஷூ போட்டு தான் வேலை பார்க்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை காரணமானா நீங்கள் ஷூ போட்டுக்கோங்க. இல்லைன்னா மிச்சப்படி கண்டிப்பாக காலணிகள் அணியவே கூடாது. இது போல் விரதங்களை பற்றி பல தகவல்கள் நம்ம சேனலில் பதிவிட உள்ளோம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.